அடுத்த கேஸ் யாரு?
Siva Sakthi mutual divorce case my lord.
கூப்பிடுங்க.
சிவாசக்தி, சிவாசக்தி, சிவாசக்தி.
சிவா போ, உன்னதான் கூப்பிடுறாங்க. அவ என்னையே தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டா. அவ கூட எனக்கு வாழ விருப்பம் இல்லைன்னு ஜட்ஜு கிட்ட தெளிவா சொல்லிடு. போ.
இதுல யோசிக்க எதுவும் இல்ல சிவா. இப்ப அத்தை உன்கிட்ட என்ன சொன்னாங்களோ அது தைரியமா அவங்க கிட்ட போய் சொல்லு. போ சிவா.
போ சிவா, போ.
சிவா சக்தி மியூச்சுவல் டிவோர்ஸ் கேஸ நான் தான் அட்டன் பண்றேன் my Lord.
ம், நீங்க தான் சிவாவா?
ஆமாம் மேம்.
சக்தி எங்க இருக்காங்க?
அவங்க வரல மேடம். மியூச்சுவல் டிவோர்ஸ் நோட்டீஸ்லயே நீங்க எந்த வக்கீல வேணாலும் வச்சு வாதாடிக்கோங்க, அதுல எனக்கு பரிபூர்ண சம்மதம்னு சொல்லிருக்காங்க மேடம். அதனாலதான் அவங்க சார்பாவும் இந்த கேஸ நானே வாதாடுறேன் மேடம். நீங்க முதல்ல சிவாவோட வாக்குமூலத்தை கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் your honour.
சொல்லுங்க சிவா, உங்க மனைவி சக்தி கூட சேர்ந்து வாழ உங்களுக்கு விருப்பம் இருக்கா இல்லையா? நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. உங்க மனைவி கூட சேர்ந்து வாழ்றதுக்கு விருப்பம் இருக்கா இல்லையா?
அத்தை, சிவா எதுவுமே சொல்லாம அமைதியாவே நிக்கிறான். எனக்கு இந்த டிவோர்ஸ்ல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட போறான் அத்தை.
அதெல்லாம் சொல்ல மாட்டான், நான் பாத்துக்கறேன். நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க சிவா. இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்?